அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் 100 ஃபீட் ரோடு, டிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் அருகில் உள்ள வாட்டர் கெனால் ரோடு எண்டில் நாம் இருக்கின்றோம். இந்த அப்பார்ட்மெண்ட் ஃபார் சேல். இந்த வீட்டின் முழு விவரம்: 1800 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் car parking, stilt car parking, 3 floors, 6 apartment, 3 மாடி 6 அப்பார்ட்மெண்ட் உள்ளது. லிஃப்ட் உள்ளது. 1800 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் இந்த பில்டிங் புது பில்டிங் விற்பனைக்காக கட்டப்பட்டது. வாடிக்கையாளர்களே, அனைத்து வீட்டிற்கும் 3 பேஸ் பவர் கொடுக்கப்பட்டுள்ளது. மெட்ரோ வாட்டர், ட்ரைனேஜ், மழைநீர் வடிகால் அனைத்து வசதியும் கொண்டது. வாடிக்கையாளர்களே, விலை 3,20,00,000 ரூபாய், நெகோஷியபிள். இந்த மொத்தம் 6 வீட்டின் ரெண்ட் மொத்தம் மந்த்லி 1 லட்சம் ரூபாய். மந்த்லி இன்கம் 1 லேக் ருபீஸ். வாங்க, எலிவேஷன் மற்றும் பார்க்கிங் மற்றும் மேலே உள்ள ஃப்ளாட்டை பார்க்கலாம். And proper CMDA approval, loan eligible. வாங்க, முழுவதுமாக பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் 100 ஃபீட் ரோடு, டிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் அருகில் உள்ள வாட்டர் கெனால் ரோடு எண்டில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இங்கே உள்ள பில்டிங்கள் அனைத்துமே புதிது மற்றும் மிக பெரிய பில்டிங்கள் உள்ளன. வாடிக்கையாளர், நமது பில்டிங்கின் எலிவேஷன். வாடிக்கையாளர்களே, மொத்தம் 1800 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் இந்த அப்பார்ட்மெண்ட்.
வாடிக்கையாளர் நல்ல ஹைட்டாக கட்டப்பட்டுள்ளது. சுமார் 4-5 அடி வரை பார்க்கிங் ஹைட் உள்ளது. கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதுமே கார் பார்க்கிங் நீங்களே பார்க்கிறீர்கள். இங்கே உள்ள அருகில் உள்ள பில்டிங்கையும் பாருங்கள், அனைத்துமே மிக நன்றாக கட்டப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர் லிஃப்ட்டும் ஃபிட்டிங் செய்யப்பட்டுள்ளது. இன்னும் மொத்தம் 6 3 பேஸ் பவர் அனைத்திற்குமே ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்குமே 3 பேஸ் பவர் மற்றும் லிஃப்ட்டிற்கும் 1 மீட்டர் உள்ளது. மொத்தம் 7 கனெக்ஷன் உள்ளது. இபி கனெக்ஷன், போர் போடப்பட்டுள்ளது. மெட்ரோ வாட்டர், டைனேஜ், மழைநீர் வடிகால் அனைத்து வசதிகளும் உள்ளது. வாடிக்கையாளர்களே, ஒரு ஃப்ளோரில் 2 வீடுகள், ரைட் ஒன் லெஃப்ட் ஒன், மொத்தம் 2 வீடுகள், மொத்தம் 3 மாடி 6 வீடுகள். இதில் முதல் மாடியை மட்டும் பார்க்கலாம். இந்த ஃப்ளாட்டில் உள்ள hall full teak wood door. ஹாலில் ஒரு பால்கனி.
ஹாலில் பால்கனி. இங்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. நல்ல வெளிச்சத்திற்காகவும் நல்ல அகலமாகவும் உள்ளது. ஃபஸ்ட்டு பெட்ரூம், இந்த ஃப்ளாட்டில் உள்ள ஃபஸ்ட்டு பெட்ரூம். டோரை பாருங்கள், நல்ல அருமையான டோர் பொருத்தப்பட்டுள்ளது. With attach bathroom. Fittings அனைத்தும் பாரிவேர் ஃபிட்டிங்ஸ். ஒரு பால்கனி, வாடிக்கையாளர்களே, ஃப்ரண்ட் வியூ பால்கனி. அடுத்தது இங்கு ஹாலில் காமன் பாத்ரூம். டைல்ஸ்லாம் நல்லா டிசைன் ஒட்டப்பட்டுள்ளது. நல்லா இந்த ஃப்ளாட்டின் இரண்டாவது பெட்ரூம் பால்கனி, இதுக்கும் பால்கனி உள்ளது. வாடிக்கையாளர்களே, இரண்டாவது பெட்ரூம்.
மற்றும் கிச்சன். வாடிக்கையாளர்களே, இந்த ஃப்ளாட்டின் சைஸ் இரண்டுமே ஆவரேஜ் 750 ஸ்கொயர் ஃபீட். ஒரு ஃப்ளாட்டோட ஏரியா வந்து 750 ஸ்கொயர் ஃபீட். அடுத்து இந்த ஃப்ளாட்டை பார்த்துவிடலாம். இங்கே ஹால், ரெண்டாவது ஃப்ளாட்டின் உள்ள ஹால். ஹாலில் பால்கனி. இங்கும் அதே வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. ஹால், கிச்சன், கிச்சன் உங்களுக்கு காமன் பாத்ரூம். ஃபஸ்ட் பெட்ரூம், இந்த ஃப்ளாட்டில் உள்ள ஃபஸ்ட் பெட்ரூம். ஃப்ளாட்டில் உள்ள ஃபஸ்ட் பெட்ரூம். இரண்டாவது பெட்ரூம், இந்த வீட்டிலுடைய இரண்டாவது பெட்ரூம். இரண்டாவது பெட்ரூம் இதுக்கு வித் அட்டாச் பாத்ரூம், மிக பெரிதாக இருக்கின்றது பாத்ரூம்.
பெரிதாக இருக்கின்றது. இங்கு இந்த பெட்ரூமுக்கு ஒரு பால்கனி. வாடிக்கையாளர்களே, இந்த வீட்டின் முழு விவரம் திரும்பவும் ஒரு முறை. 1800 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஸ்டில்ட் முழுவதும் car parking, 2 bedroom hall கிச்சனில் மொத்தம் 6 போர்ஷன் உள்ளது. 6 டபுள் பெட்ரூம் போர்ஷன், 3 மாடி, 6 வீடுகள், லிஃப்ட் உள்ளது. இந்த வீட்டின் விலை மொத்தம் 6 வீட்டு ஒரே பர்ச்சேஸ் பண்ணால் 3,20,00,000 ரூபாய். உடனடியாக பண்ணுபவர்களுக்கு விலை குறைக்கப்படும். CMDA approval, metro water, drainage, மழைநீர் வடிகால் அனைத்து வசதியும் கொண்டது. வாடகைக்கு விட்டால் மாதம் 1,00,000 ரூபாய் கன்ஃபார்மாக வரும். வாடிக்கையாளர்களுக்கு பில்டிங் ஹை குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷன், நல்ல ஹை குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷன், அதற்கு நாங்கள் கேரண்டி. டெரஸ் வந்துவிட்டோம். சுற்றி உள்ள வீடுகளை பாருங்கள், அனைத்துமே நல்ல டெவலப்பில் உள்ள ஏரியா. மற்றும் இந்த ரெட் கலர் பில்டிங் நமது நேரடியாக தெரிகின்ற ரெட் கலர் பில்டிங், செங்கல் கலரில் உள்ள பில்டிங் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்.
வாடிக்கையாளரில் இந்த இன்னும் இரண்டாவது டெரஸ், இதே டெரஸ். இன்னும் இங்கே பாருங்கள், நேரடியாக நமக்கு தெரிகின்ற பில்டிங் அனைத்துமே Alliance Orchid Springs apartment, 18 floors உள்ள அலைன்ஸ் ஆர்ச்சிட் ஸ்ப்ரிங்ஸ் அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் மிக அருகில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி வாங்க மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.